கலிங்கப்பட்டியில் அரசு டாஸ்மாக் கடை திறந்ததை கிராம மக்களோடு எதிர்த்தவர் மாரியம்மாள். கடும் எதிர்ப்பையும் மீறி மதுக்கடை திறக்கப்பட்டதால் அதை மூட வேண்டும் என தீவிரமாக களமாடிய மாரியம்மாளின் பின்னால் கலிங்கப்பட்டி கிராமமே திரண்டு நின்றது. தனது முதுமை நிலையிலும் இவர் நடத்திய லட்சிய போராட்டத்தால் நீதிமன்றம் உத்தரவுப்படி கலிங்கப்பட்டி டாஸ்மாக் கடை அப்புறப்படுத்தப்பட்டது. அந்த சம்பவத்திற்கு பின்னர் முதுமை காரணமாக காலமானார் மாரியம்மாள்.
இந்த போராட்டத்தினை குறித்து இங்கு நம்மோடு இருக்கிற இருக்கக்கூடிய வைகோவுடைய தாயார் அம்மா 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 மாரியம்மா அவர்களிடம் கேட்போம். அம்மா, உங்களுடைய போராட்டத்திற்கு காரணம் என்னம்மா, கொஞ்சம் சொல்லுங்க.
சாராய கடையை அடைக்கணும். பொம்பளை பிள்ளைங்க எந்நேரமும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஆம்பளை வந்து அடிக்க வராங்க, அழுகுறாங்க, எங்களால் பார்க்க முடியல. அது என் இந்த சாராய கடை அடைச்சி ஆகணும், மூடி ஆகணும். ஆமாம்.
தற்பொழுது நம்மோடு இருக்கிற வைகோவுடைய சகோதரர், இந்த கலிங்கத்துப்பட்டியின் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் இந்த ஊராட்சியில எந்த மதுக்கடையும் இருக்கக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பி வைத்திருப்பதாகவும், இதுநாள் வரை அரசு அதுக்கு செவி சாய்க்கவில்லை என்றும், இந்த போராட்டத்தை கைவிட போவதில்லை என்று உறுதியாக இங்கே போராட்ட களத்தில் இருக்கிறார். அவரிடம் தற்பொழுது இந்த போராட்டத்தினை பற்றி கேட்போம். ஐயா, உங்களுடைய போராட்டத்தின் தீவிரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது டாஸ்மாக் கடைகள்னால நாட்டில் இருக்கிற அவலங்கள் ஒவ்வொரு வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரியும். இது யாரும் கைப்புண்ணுக்கு கண்ணாடி இருக்குங்கிற மாதிரி சாராய கடை இருக்கிறதுனால தான் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் சந்தோஷத்துக்கும் குடிக்கும், கவலைக்கும் குடிக்கும், சொந்தக்காரன் வந்தாலும் குடிக்கும், ஊருக்கு போனாலும், அதாவது ஒரு பழக்கமாக ஆகிவிட்டது. வாழ்க்கையோடு சாராயம் பின்னி பிணைந்து அதிலிருந்து வெளியேற முடியாமல் பெரியவர்கள் பாதிக்கப்படும் போது பிரச்சனை இல்லை. இப்பொழுது சின்னஞ்சிறார்கள், பேரன் பேத்திகள், பதினெட்டு வயசு, பதினாறு வயசு, இருபது வயசு உள்ளவங்கெல்லாம் கா கா ஸ்கூலுக்கு போகிறவங்கெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு பொங்கல் வந்தாலும் சரி, யாராச்சும் ஊர்லேருந்து சொந்தக்காரன் வந்தாலும் சரி, முதல் கோ இது வந்து சாராயத்தை தான் வாங்குறாங்க. இது வந்து குடும்பங்களை சின்னாபின்னமாக்குகிறது. கண்கூடாக கிராமத்தில் இருப்பதனால் ஒவ்வொரு குடும்பத்திலையும் மருமகன் செய்கிற வேலை, மகனால் பாதிக்கப்படுறவன், தம்பியால் பாதிக்கப்படுறவன், பொருளாதார இழப்பு, அடி, குடும்பங்கள் பிரிஞ்சு அப்பா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போகிறது, இந்த நிலைகள் கூடிக்கொண்டே போகின்றது. பொருளாதாரம் நசிந்து எவ்வளோதான் சம்பளம் வாங்கினாலும் வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு வழி இல்லை, இங்கேயே எல்லாம் காலி பண்ணிடுறாங்க. இது.